அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் மன்னிக்கவும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து இதை கேட்டுட்ருக்க அத்தனை பேருக்குமே அவங்க வாழ்க்கையில் இந்த மந்திரம் கட்டாயமாக வேலை செய்யும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரம் பல மந்திரங்கள் மாதிரி இதுவும் ஒரு மந்திரம் தான். ஆனால் இது கொஞ்சம் ஒரு அதிகபட்ச சக்திகளோடு செயல்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை மட்டும் இந்த பதிவில் நான் கொடுக்க போகிறதில்ல. இந்த மந்திரத்துக்கான எந்திரத்தையும் இந்த பதிவோட கடைசியில் இது ஒரு பிக்சராக உங்களுக்கு போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து அதை ஒரு எந்திரத்தில் வரையணும். எப்படி வரையணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளி தகடு ஒன்றுக்கு ஒன்று, ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு வெள்ளி தகடு எடுத்துக்கிட்டு அதை இந்த எந்திரத்தை நீங்கள் வரையணும். இதை எப்படி பூஜை செய்யணும், இதுக்கான மந்திரம் என்னன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரம் எதுக்கெல்லாம் வேலை செய்யும், இது எப்படிலாம் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். பல பேருக்கு வந்து சில பேர் உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு சூனியம் வச்சுருப்பாங்க, ஏவல் பில்லி சூனியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்னா, இது ஒரு கிரக கோளாறு, நம்மளுக்கு நல்ல நேரம் வரும்போது இது சரியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. பல விதமான பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, உண்மையிலேயே அவங்களுக்கு கிரக கோளாறாக தான் இருக்கும். ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, இல்லை நமக்கு ஏவல் பண்ணிட்டாங்க, அதனால தான் நம்மளுக்கு இப்படிலாம் நடக்குது, அந்த ஏவலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான சிக்கல்களில் போய் மாட்டிப்பாங்க. ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு உண்மையிலே தெரியல, அது உண்மையிலே கிரக கோளாறா இல்லை ஏவலால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அது எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டும், அந்த மாதிரி ஒரு கட்டம் உங்கள் வாழ்க்கையில் வருது அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தின பிறகு உங்களுக்கு அது ஏவலாக இருந்தாலும் சரி, அது கிரக கோளாறாக இருந்தாலும் சரி, இல்லை அது உங்களுக்கு கெட்ட நேரமாகவே இருந்தாலும் சரி, அது நல்ல நேரமாக மாற்றக்கூடிய அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த வல்லமை மிக்க ஒரு மந்திரம் இது. இது ரொம்ப ஒரு ஈஸியாக எடுத்துக்கக்கூடாது இந்த மந்திரத்தெலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து ஆறுமுகனுடைய மந்திரம், முருகப்பெருமானுடைய மந்திரம் பல லட்சங்கள் இருக்குது. அதில் ஒரு சிறப்பு வாய்ந்த மந்திரம் வந்து ஆறுமுகனுடைய மந்திரம். இந்த மந்திரம் இதுக்கு பெருசாலாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. பூஜைன்னு பார்த்தீங்கன்னா படையெல்லாம் எதுவும் வைக்க தேவையில்லை. அந்த எந்திரத்தை ஒன்றுக்கு ஒன்று அடியில் வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு தூப தீபம், புனுகு, ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் அந்த தகடு, அந்த வெள்ளி தகடுக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு நாளைக்கு இந்த மந்திரத்தை 2008 உரு போடணும். குறைஞ்சபட்சம் அப்படின்றது இந்த மந்திரத்துக்கு கிடையவே கிடையாது. கட்டாயமாக 2008 உரு போடணும். அதுக்கு கம்மியாக போட்டிங்க அப்படின்னா உடலில் அந்த மந்திரத்தோட அதிர்வலைகள் வேலை செய்யும், ஆனால் எந்திரம் வேலை செய்யாது.
ஏன்னா இந்த எந்திரத்தை உருவாக்கப்படும் போதே, இந்த எந்திரத்துக்கான மந்திரத்தை உருவாக்கப்படும் போதே சித்தர்களால் வகுக்கப்பட்ட ஒரு முறை தான் இது. அந்த முறையை நம்ம தப்பாக கையாளும் போது அது நம்மளுக்கு வேலை செய்யாது. அதுக்கப்புறம் நம்ம என்னதான் மந்திரம் சொன்னாலும் வேலை செய்யலன்னு கவலைப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த எந்திரத்துக்கு இந்த மந்திரம் இந்த உருவில் தான் போடணும் ஒரு நாளைக்கு அப்படின்றது கணக்கு இருக்குது. ஆகவே இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்ட பிறகு மந்திரத்தை ஒரு நாளைக்கு 200, அதாவது 2008 தடவை கட்டாயமாக சொல்லணும். எப்போ உங்களால் சொல்ல முடியுதோ அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் தொடங்குனீங்கன்னா போதும். குறைஞ்சது குறையவே கூடாது. இந்த 2007ன்றது கூட சொல்லக்கூடாது. கம்ப்ளீட்டாக 2008 ஊரு கட்டாயமாக போடணும், ஒரு மண்டலத்துக்கு போடணும். வாழ்க்கையில் ஏதேதோ நேரங்களை நம்ம செலவழிக்கிறோம் வீணா. வாழ்க்கையில் நல்லது பண்ணக்கூடிய ஒரு மந்திரத்திற்கு நம்மளால் ஒரு மணி நேரம் செலவு பண்ண முடிஞ்சுது அப்படின்னா நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த மந்திரங்களுக்கு மிக சக்திகள் உண்டு. அந்த மந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையை கொடுத்தா மட்டும்தான் அந்த மந்திரம் எந்த கடவுளை சேர்ந்ததோ அந்த கடவுளுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. இதுதான் விஷயம். மந்திரம் அப்படின்னா வெறும் எழுத்துக்கள் மட்டும் கிடையாது. அந்த எழுத்துக்கள் எந்த தெய்வத்தை சார்ந்ததோ அந்த தெய்வத்தை போய் அழைச்சிட்டு வரோம், அதுதான் மந்திரம். நம்ம தமிழில் பேசுகிறோம், நம்ம வேற்று மொழிகளில் பேசுகிறோம், அது மனிதர்களுக்கு புரியும். ஏன்னா மந்திர மொழின்றது கடவுள்களுக்கு மட்டுமே புரிந்த மொழி. ஆகவே மந்திரத்தை உதாசீனப்படுத்தவே கூடாது. என்றைக்குமே மந்திரத்தை தொடக்கூடாது. அப்படி தொட்டுட்டீங்கன்னா அதை எக்காரணத்தை கொண்டும் விடக்கூடாது. அதே மாதிரி ஒரு மந்திரம் சித்தியான பிறகு தான் நீங்கள் இன்னொரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். பல விதமான மந்திரங்களை சொன்னீங்கன்னா அது எதிர் திசையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு காயத்ரி மந்திரத்துக்கு இன்னொரு காயத்ரி மந்திரம் வந்து எதிரி, அது எதிர் திசையில் செயல்பட ஆரம்பிக்கும். நம்மளுக்கு நல்லது வர மாதிரி இருக்கும், ஆனால் வராது, தட்டி போயிடும் ஏதாவது ஒரு சூழ்நிலையால். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில். அதனால் மந்திரத்தை ரொம்ப ஈஸியாக எடை போட வேண்டாம். அது முக்கியமாக முருகப்பெருமானுடைய மந்திரம் ரொம்ப பயபக்தியோடு சொல்லணும். இந்த மந்திரம் என்னன்றது என்னால் பதிவில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் முன்பதிவிலே சொல்லியிருக்கேன், நான் ஒரு மந்திரத்தை பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். ஆகவே இன்னொரு மந்திரத்தை என்னால் சொல்ல முடியாது. அது ஒரு தடவை ஆனாலும் அதை சொல்ல முடியாது. ஆகவே இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த மந்திரத்தை கொடுக்குறேன். எந்திரத்தையும் இந்த வீடியோவோட பதிவில் கடைசியில் கொடுக்குறேன், அதை பார்த்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2008 உரு போடணும், ஒரு மண்டலம் ஜெபிக்கணும். ஜெபிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் யார் ஏவல் வச்சிருந்தாலும் சரி, அது கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, சகலத்தையும் தவிடு பொடியாக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஆறுமுகனுடைய முருகப்பெருமானுடைய மந்திரம் இது. அது மட்டும் கிடையாது, இதுக்கு மட்டும்தான் இந்த மந்திரம் வேலை செய்யுமான்னு கேட்டால் கிடையாது. இந்த மந்திரம் வந்து பல விஷயங்களுக்கு வேலை செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜவசியத்துக்கும் வேலை செய்யும், என்ன ஜனவசியத்துக்கும் வேலை செய்யும், சகலத்துக்குமே. மனிதன் வாழ்க்கையில் அவனுக்கு என்ன தேவையோ அத்தனைக்குமே வேலை செய்யும். என்ன ஒரு விஷயம், எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் அதை நம்ம தவறான விஷயத்துக்கு செயல்படுத்தக்கூடாது. அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த ஒரு தவறான விஷயத்துக்கும் செயல்படுத்த முடியாதுன்னு நினச்சாலும் இந்த மந்திரம் எதுக்கு செயல்படுமோ அதுக்கு தான் செயல்படும். ஆனால் அதனால உங்களுக்கு பணம், காசு, செல்வம் வரும்போது அந்த செல்வத்தை வச்சு நீங்கள் தவறான வழியில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த மந்திரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்தோ அதே அளவுக்கு நீங்கள் பண்ணுற தீவினை கர்ம வினைகளாக மாறிவிடும்.
அப்போ அந்த மந்திரம்ன்றது உங்களுக்கு நல்லதும் பண்ணும். அதை தப்பாக கையாண்டிங்கன்னா அந்த மந்திரம் யாரை எந்த கடவுளை சார்ந்ததோ அந்த கடவுளே உங்களை தண்டிக்கக்கூடிய அளவுக்கு வழிகளையும் உண்டாக்கிவிடும். ஆகவே மந்திரங்களால் உங்களுக்கு ஒரு நன்மை கிடச்சதுன்னா அந்த நன்மைகளை மற்றவர்களுடைய நன்மைக்கு பயன்படுத்தலாம், உங்களோட நன்மைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனால் தவறான விஷயத்துக்கு செயல்படுத்தாதீங்க. முக்கியமாக முருகன் கிட்ட என்றைக்குமே வாழ்க்கையில் விளையாடிடாதீங்க. நல்லது பண்ணுற மாதிரியே இருக்கும், பாடம் புகட்டணும்னு நினச்சிட்டாங்கன்னா அடி மேலே அடி விழும், நம்மளால் எழுந்திருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அடி விழும். ஆகவே முருகப்பெருமானுடைய மந்திரத்தை ரொம்ப பயபக்தியோட சுத்தபத்தமாக சொல்ல ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவையோ சகலமும் உங்கள்கிட்ட வந்து சேரும். அது முருகனுடைய சாட்சியாகவே நான் சொல்ல முடியும். பலவிதமான அற்புதங்களை நிறைய மக்கள் பார்த்துருக்காங்க, என் கண் கூட நானும் பார்த்துருக்கேன். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப சின்ன மந்திரம் தான், பெரிய மந்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படா சொல்ல போகிறோம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிறிய மந்திரம், ஒரே ஒரு வரியிலேயே முடிஞ்சிரும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 வரி வரும், அவ்வளோதான் இந்த மந்திரம். சுலபமான மந்திரம் தான், தாராளமாக சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், முருகன் மேலே நம்பிக்கை வச்சுட்டு சொல்லுங்கள். ஏன்னா இந்த மந்திரம்ன்றது வெறும் மந்திரம் கிடையாது, முருகனுடைய மந்திரம். அது சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. எந்த ஒரு சித்தருமே பொய்யான மந்திரத்தை இந்த புவியில் விட்டுட்டு போனதே கிடையாது. அது மக்களுக்கு கையால் தெரியாமல் தான் அது பொய்யான மந்திரம்னு சொல்கிறாங்க. ஒரு மந்திரம் ஒரு மனுஷனுக்கு வேலை செஞ்சிருச்சுன்னா அந்த மந்திரத்தை இன்னொரு மனுஷங்கிட்ட சொல்லவே மாட்டான் யாருமே. அதனால் மந்திரங்கள் உண்மைதான், அதை சொல்கிற விதம்ன்றது ஒன்று இருக்குது, அதுக்கான பரிகாரங்கள் அதாவது எந்திரங்கள் இருக்குது, அதுக்கான பூஜை விதிகள் இருக்குது. இது எல்லாமே ஒன்று கூட செயல்பட்டாதான் மந்திரன்றது வேலை செய்யும். இந்த மந்திரத்துக்கு எந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, மந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை தடவை உரு போடணுன்றதும் சொல்லப்பட்டிருக்கு, எத்தனை நாளைக்கு போடணுன்றதையும் சொல்லியிருக்கேன். தெளிவாக பயன்படுத்துங்க, நன்மைகளுக்கு பயன்படுத்துங்க. ஓம் நம சிவாய.